இறையனார் அகப்பொருள் உரைன்னு ஒரு அருமையான நூல் இருக்குது. என்னன்னா, அந்த தமிழ் வாசிக்கப்படாதனால தாங்க சொல்ல முடியாமல் போச்சு. அருமையான தமிழ் அது. அதில் தாங்க இது சொல்லப்படுது. அந்த கதாநாயகனும் கதாநாயகி சந்திக்கிறாங்கல்ல, சந்திச்சா அவர்களுக்குள்ள ஏதேனும் பாலது ஆணை அப்படிமா. பால் என்றால் விதியை பற்றி சொல்லுவான். சின்ன பிள்ளையா இருக்கப்ப அடித்து விளையாண்டுட்டு இருப்பாங்க, அத்தை பையனும் மாமா பையனும் கூட, இல்லை அந்த தெரு பையனும் இந்த தெரு, ரெண்டு பேரும் தலையை பிடிச்சி இழுத்து குத்தி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ரெண்டு பேருக்கும் திடீர்னு ஒரு ஆச்சரியமான மாற்றம் வரும். நீங்கள் பார்க்கலாம். அதுலேயும் பெண்கள் வந்து வெகு வேகமாக உள்வாங்கிக்கிடுவாங்க. பையனுக்கு தெரியாது. இந்த பெண்ணு ரொம்ப அழகாக அவனை பார்த்தோன்னே அத்தமானை பார்த்து என்ன நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி லேசாக காதல் பருவ பார்த்தான்னா அவனுக்கு புரிஞ்சு தொலையாது. இங்கே எங்கள் அப்பாட்ட சொல்லிடுவேன் அப்படிமா சொல்லிட்டு அப்புறம் அவன் கல்யாணம் ஆகி போன பிறகு ஆஹா போச்சே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பான். ஏன்னா இவன் கொஞ்சம் லேட் என்ட்ரி பாவம், கொஞ்சம் நேரம் ஆகும் புரிஞ்சு தொலைகிறதுக்கு. அங்கே அந்த பெண்ணை அவனும் சந்திக்கிற காலம் பருவகாலம் இருக்குல்ல, அதை சொல்கிறதும் அந்த இயற்கை புணர்ச்சி முடிஞ்ச உடனே அடுத்து ஆரம்பிப்பாங்க. நேற்று தற்செயலாக நடந்துச்சுல்ல, இவன் இங்கேருந்து போனால் அவன் அங்கேருந்து வந்தால, மறுநாள் இதை உண்டாக்கிக்கிடுவாங்களாம். இவன் என்ன பண்ணுவாளாம் தோழியை, நீ போய் நேற்று மாதிரி பூ பறிச்சுட்டு வா, ஏன் பூ இருக்கே, இல்லை இல்லை பறிச்சுட்டு வா போ போயிட்டு வா. அவளுக்கு நீ தண்ணி கொண்டு வாயேன். அங்கே அதே மாதிரி அவன் ஒவ்வொருத்தரையா, நீ சென்று அந்த நரியை பார்த்து வா, நீ சென்று அந்த புலியை பார்த்து வா. எதுக்கு இப்படி சொல்கிறாருன்னு அவனுக்கு தெரியாது, ஆனால் போயிடுவான். ஏன் தெரியுமா? ரெண்டாவது நாள் அவங்க சந்திக்க வர்றாங்க. முதல் நாள் இயற்கையாக நிகழ்ந்ததை மறுநாள் சந்திப்பதற்கான ஏற்பாடாக வச்சுக்கிறாங்க. மூணாம் நாளில் அதை செய்ய முடியாது. தோழி கூட நிற்பா. அப்போ அந்த தோழியை வச்சுக்கிட்டு அவளோட பேசுறதுக்கு அவன் முயல்வாங்க. எங்கள் ஊரில் நீங்கள் வள்ளி திருமண நாடகம் பார்க்கணும். அடையாப்பா என்ன அருமையாக இருக்கும். அந்த வள்ளிகிட்ட பேசுறதுக்கு முருகன் வந்து என்னென்னமோ கேள்வி கேட்பார். இந்த பக்கம் ஒரு மான் போனதா, காயாத கானகத்தை பாடிட்டு மான் போனதா, தலைவி பேசவே மாட்டா. தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு வரைக்கும் அருமையான விஷயம் என்ன தெரியுங்களா? பையன் காதலிச்சானா பேசியே கொண்டு விடுவான். பொண்ணு காதலிச்சா யார்கிட்டையுமே பேச மாட்டா. ரெண்டுக்கு வேறு வேறுபாடு இதுதான். சில பேர் நைட்டு மூணு மணிக்கு எழுப்பாங்க தெரியுமா, அப்புறம் என்ன படுத்துட்ட போட்டுருக்க நேரம் அப்படிமா, இல்லைடா லூஸ் பையன் மாதிரி இந்நேரம் படுக்காமல் என்னடா செய்வாங்கன்னு. அப்பாவை யாரோ ஒரு பிள்ளையை பார்த்துருக்கான்னு அர்த்தம். விடாமல் பேசுவான். ஆனால் அது யார் யார்கிட்டையுமே பேசாது. இப்போ தோழி தாங்க பூரா பேசுவா. தோழி ஒரு அற்புதமான பாத்திரம். அப்படியான தோழி கிடைக்கிறது சாதாரணம் இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு நாடகத்திறனோட படைக்கப்பட்டது. அவளுக்கு அவளுக்கு ஒரு வயசு தான். செவிலியோட மகள் யார்? அந்த வீட்டில் வேலை பார்க்குறவுடைய மகள் தான். ஆனால் அறிவு பாத்திரம், தலைவி உணர்வு பாத்திரம். இவன் வந்து கேட்பான் பாருங்க, இந்த பக்கம் யானை போச்சா, இந்த பக்கம் அது போச்சா, இந்த பக்கம் இது போ, இவ்வளவும் கேட்பாங்க. இன்னைக்கு எது இருக்குது தெரியுமா? அந்த நின்றுட்டு இருக்க பிள்ளைகிட்ட சில பேர் வந்து அஞ்சு போயிடுச்சா அப்படின்னு கேட்பான். பஸ்ஸை போகலை, I love you அப்படிமா. ஐயோ போயிடுச்சு, போனாலும் I love you எப்படி பேசிட்டே இல்லை, அவ்வளோதான். அந்த தொடர்ச்சி தாங்க இது. அவட்ட போய் பேசணும் அவ்வளோதானே. அது அஞ்சு போனோன்னே ஏழு போனோம் நமக்கு என்ன வந்துச்சு?
ஒரு வார்த்தை பேசுறதுக்கான, இன்னும் கூட சொல்ல போனால் செல்ஃபோன் வந்த பிறகு ஒரு நல்ல காதல் அழிஞ்சு போச்சுன்னு நான் கருதுறேன். ஏன்னா எத்தனையோ முறை படிச்சிருந்தாலும் அந்த பிள்ளையோட பேச முடியாமல் அவன் எவ்வளோ திணறி இருக்கான். அப்படியே கூட வாழ்க்கை முடிஞ்சிருக்கு. ஆனால் இன்றைக்கி மொ எடுத்த உடனே கேட்குறான், ஃப்ரீயாக இருந்தால் காதலிக்கிறியா அப்படிங்கிறான். சாரி ஃப்ரீயாக இல்லை, மூணு பேரை காதலிக்கிறியா அப்படின்னு அவ சொல்கிறா. அப்போ வேண்டாம் விட்டுரு, நம்ம பார்ப்போம் அப்படின்னு முடிஞ்சு ஒரு நிமிஷத்தில் டைவர்ஸ் ஆகி போயிடுறாங்க காதலிக்கிறதுக்கு முதல்ல.